வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு திருவேங்கடம் ரோட்டில் சங்குப்பட்டி, அதாவது திருவேங்கடத்துக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நடுப்பட்டி, மைப்பாறை, அதுக்கடுத்து சங்குப்பட்டி இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ரோட்டு மேலே ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கோவில்பட்டியிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த இடம். திருவேங்கடத்துலேருந்து இந்த இடம் ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். அது கோவில்பட்டி டு திருவேங்கடம் அந்த ராஜபாளையம் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்டு மேலே ஒரு ஏக்கர். ரோடு முகப்பு எவ்வளோ வருதுன்னா, ரோடு முகப்பு வந்து நூற்றம்பது அடி கிடைக்கும். ரோடு முகப்பு நூற்றம்பது அடி. டோட்டலாக ஒரு ஏக்கர். கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், விவசாய நிலமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான இடம். டோட்டலாக ஒரு ஏக்கர். பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு ஐம்பதாயிரம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு ஐம்பதாயிரம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இடம் கோவில்பட்டி டு திருவேங்கடம் ரோட்டில் ஒரு ஏக்கர் அருமையான இடம். கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து அருமையான இடம். விவசாயம் பண்ணவும் பண்ணலாம். Thank you friends.